குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் இருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் வருது. இந்த 20 வருஷம் ரிசர்ச் அப்படின்னு சொல்லும்போது குளோபலி, யூனிவர்சலி கடவுளை தேடணும். கடவுள் வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கிறார். இந்தியாவில் மாத்திரம் இருக்கிறது கடவுள் கிடையாது. இந்தியாவில் நமக்கு தெரிஞ்ச கடவுள் உலகம் ஃபுல்லாக தெரியணும், எல்லாருக்கும் தெரியணும். இந்தியாவில் தான் எல்லாமே சொன்னாங்க, எல்லாமே சைவ சித்தாந்தத்தில் கிளியராக இருக்குது. அதை வந்து ஆல் ஓவர் the world இருக்குது. அதோட effect all over the world இருக்குது. ஆல் ஓவர் the world இது நடந்தது, ஆசியா கண்டத்தில் நடந்தது என்பதை ரொம்ப தெளிவாக ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சு சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். இதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சிக்கிச்சினாலே உங்கள் பிரச்சனைலாம் தீர்ந்துடும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்றதுக்கு தான் வழி. நம்ம சும்மா நாலேஜ் எடுக்கிறதுக்காக இங்கே வரல, எல்லா இன்ஃபர்மேஷன் தெரியறதுக்காக வரல. நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், நமக்கு இருக்கிற பிரச்சனைகள், நமக்கு இருக்க மன வேதனைகள் எல்லாமே மாற்றுறதுக்காக தான் இதை தெரிஞ்சுக்கிறோம். அதை முக்கியமாக தெரிஞ்சுக்கிறோம். அதனால் இந்த விஷயம்லாம் சரியாகணும், உங்களுக்கு பெரிய மாற்றம் வரணும் அப்படின்னா நிச்சயமாக இதை கவனமாக கேட்க வேண்டும். ஒரு 6 மாதமாவது ஆழமாக கேட்கணும். நிச்சயமாக கேட்கணும். ஆழமாக கேட்டால் தான் புரியும். அது இல்லாமல் நம்ம 1 மணி நேரம் உட்காந்து பேசுகிறோம். இந்த வாரம் வந்தவங்களாம் வந்திருக்கீங்க, வந்துட்டீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் ஒரு வாரம் கம்ப்ளீட் ஆகிறது சில பேருக்கு செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை அப்படி இருக்குது. எப்போ ஆகுதோ அது இம்மிடியட்டாக ரீகன்ஃபார்ம் பண்ணணும். அவங்க வர்ற டைமை, நீங்கள் வர்ற டைமை கன்ஃபார்ம் பண்ணணும். இந்த வாரத்தில் திங்கள் செவ்வாயில் வர்றவங்க யாருக்கெல்லாம் அது 1 வீக் முடியுதோ அவங்க கன்ஃபார்ம் பண்ணணும். எப்போ வரீங்க, என்ன டைமுன்றது நிச்சயமாக கன்ஃபார்ம் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து பேசணும். பேசாமல் நீங்கள் அங்கேயே உட்காந்து கேட்டுட்டு இருந்தீங்கன்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா 10 நிமிஷத்தில் நம்ம எல்லாம் சொல்ல முடியாது. அதனால் ஒரு 6 மாதத்துக்கு 1 மணி நேரம் நீங்கள் ரெகுலராக வந்தீங்கன்னா தான் இந்த ஃபுல் பிக்சர் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே தெளிவாக முழுசாக கேட்கணும். அரை குறையாக கேட்டுட்டா வேறு எதெல்லாமோ சிந்திப்பீங்க. இது முழுசாக கேட்டு தெளிவடையும் போது தான் உங்களுக்கு புரியும், இது உண்மை, குளோபலி யூனிவர்சலாக உண்மை, இதில் எந்த மதமும் கிடையாது, எல்லா மதத்துக்கும் அப்பாற்பட்ட விஷயம். எல்லாமே எப்போ தெரியும்னா முழுமையாக கேட்டால் தான் தெரியும். அதனால் இந்த முழுமையாக கேட்குறதுக்கு நிச்சயமாக அந்த 1 hour வரணும். அப்போ தான் உங்களுக்கு முழுமையான விவரம் கிட்டும் கிடைக்கும். இல்லாட்டி நீங்கள் இதை ஜஸ்ட் இப்படி கேட்டு போனீங்கன்னா எந்த பிரயோஜனமும் உங்களுக்கு வரப்போகிறதில்ல. அதனால் எந்த நன்மையும் உங்களுக்கு வரப்போகிறதில்ல. டெய்லி இந்த மெசேஜ் கேட்குறதால உங்களுக்கு எந்த நன்மையும் வரப்போகிறதில்ல. அந்த 1 hour கேட்டுட்டு புரிஞ்சுட்டு அப்புறம் கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம்.
இந்த பாருங்கள், நம்ம மனசில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று இங்கிலீஷில் சொல்லுவாங்க கார்னல் மைண்டட், ஸ்பிரிட்டட் மைண்டட்னுவாங்க. அதாவது கடவுளின் சக்தியால் நிறைந்த ஆத்மாவில் நிறைந்த ஒரு சிந்தனை ஒன்று இருக்குது. அப்புறம் உலக சக்தியில் கெட்ட சக்தியில் நிறைந்த ஒரு சிந்தனை இருக்குது. அதான் ரெண்டு சிந்தனை. அதான் ஸ்பிரிட்டட் திங்கிங் அப்படின்னா நிச்சயமாக கடவுள் சக்தியால் நிரம்பின ஒரு சிந்தனை, ரைட்டுங்களா? ஆனால் கார்னல் திங்கிங் அப்படின்றது கெட்ட சக்தியால் இந்த உலக சக்தியில் நிரம்பி இருக்கிறது. அதாவது பார்க்கறது, தொடர்றது, கேட்கறது மட்டும் விசுவாசம் பண்ணுறது, ரைட்டுங்களா? ஆனால் பார்க்காததையும் விசுவாசம் பண்ணுறது தான் ஸ்பிரிட்டட் மைண்டு. அதனால் அந்த மனசு இருக்கணும் உங்களுக்கு. அந்த மனசு இல்லைன்னா நீங்கள் எதையுமே நல்லதாக எதிர்பார்க்க மாட்டீர்கள். ஸ்பிரிட்டட் மைண்ட் இருந்தால் மட்டும்தான் எதிர்பார்ப்பீங்க. கார்னல் மைண்ட் இருந்தால் நிச்சயமாக எதிர்பார்க்க மாட்டீங்க. என்ன ஆகுதுன்னா, இந்த உலக மைண்ட் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, எல்லாமே நம்ம கெடுதல் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். பாருங்களேன், வீட்டில் ஒரு ஃபோன் அடிச்சதுன்னா ஐயோ ஏதோ ஆச்சா ஏதோ ஆச்சா என்ன ஆச்சோன்னு சொல்லுவோம். எனக்கு இந்த அனுபவம் இருக்குது. எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா, என் பிரதர்லாம் ஒருத்தன் பைக் ஓட்டிகிட்டு இருப்பான். அவன்லாம் கொஞ்சம் லேட் ஆகிட்டாங்கன்னே வச்சுங்களேன், உடனே பயம் வந்துடும். உடனே திக்கு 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 திக்குன்னு அடிக்க தொடங்கிடும். டாய்லெட்டுக்கு அடிக்கடி ஓடுவாங்க. வயரெல்லாம் இது கிளறிடும். வயரெல்லாம் வந்து இதாக தொடங்கும். ஒரே ஒரே குழப்பத்துக்கு போயிடுவாங்க. அந்த டைமில் ஒரு ஃபோனு கூட அடிச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஐயோ என்ன ஏதோ என்னவோ ஏதோ, இதே தான் இவங்களுக்கு நினைப்பு. அதனால் ஓடி போய் ஃபோன் எடுப்பாங்க. டென்ஷனில் இருப்பாங்க. வர்ற வரைக்கும் டென்ஷனில் இருப்பாங்க. ஏன் இருக்கிறாங்க அப்படின்னா, கார்னல் மைண்டு, அவங்க கெட்டதை எதிர்பார்க்கிறார்கள். அந்த கார்னல் மைண்டில் இருந்தால், இந்த உலக சக்தியில் இருந்தால் என்ன ஆகும்? கெட்டதை தான் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் ஸ்பிரிட்டட் மைண்ட், கடவுளை பற்றி சரியாக தெரிந்து புரிந்து பலப்பட்டுட்டீங்கன்னா நிச்சயமாக எல்லாவற்றையும் நன்மையாக எதிர்பார்ப்பீர்கள். உண்மையாகவே நன்மையாக எதிர்பார்ப்பீங்க. இதுதான் நடக்கும், நல்லது தான் நடக்கும் அப்படின்னு பார்ப்பீங்க. ஆனால் நீங்கள் வேணால் பாருங்கள், உலக மனிதர்கள் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். எந்த விஷயம் செஞ்சாலும் அது மோசமாகவும் நினச்சி தான் பண்ணுவாங்க. ஐயோ என்ன ஆயிடுமா அப்படி தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாருங்களேன், இந்த உடம்பு சரியில்லைன்னா ஏன்னா ஒரு சின்னதாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சுன்னா போதும், அதை வச்சு அது பெருசாக இமேஜின் பண்ணி அதுக்குன்னா யூடியூப்லாம் போய் பார்த்து அந்த வியாதி எப்படி வருது என்ன வருது எல்லாத்தையும் பார்த்துட்டு, நீங்கள் நிறைய பேரில் குணப்படுத்துறதுக்கு ஏன்னா வழி இருக்கான்னு சொல்லிட்டு யூடியூப் பார்ப்பாங்களா? அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு குணப்படுத்துறத சொல்லவே மாட்டான். முதல்ல அது எப்படி வருது, இந்த வியாதி என்னது, அது எங்கே தொடங்குது, என்னெல்லாம் பண்ணும், அது உங்களை என்னெல்லாம் பண்ணும், எப்படிப்பட்டது எல்லாம் சொல்லி முதல்ல பயமுறுத்திடுவோம்.
அதுக்கப்புறம் தான் அதை எப்படி சுகப்படுத்துறதுன்னு சொல்லுவார். இதுதான் கெட்ட சக்தியோட வழி பாருங்கள். அப்போது இவங்க போய் அதை கேட்க தொடங்குவாங்களா? கேட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுப்பாங்க. என்னெல்லாம் நடக்கும், பாடி என்ன ஆகும், எதாகும் எல்லாமே பார்த்துருவாங்க. இந்த விஷயங்களெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுப்பாங்க. எது உள்ளே இருந்தால் என்ன நடக்கும் எல்லாமே. அதனால் எதனா ஒன்று ஆச்சுன்னா உடனே இதெல்லாம் உள்ளேருந்து வரும். எல்லாம் சப்கான்ஷியஸ் மைண்டில் நிரப்பி வச்சுப்பாங்க. எல்லாம் உள்ளேருந்து வரும். எல்லாம் வந்த உடனே ஒரு சின்னதாக ஏன்னா தோணிச்சுனாலே தொடங்கிடுவாங்க. ஒரு வேளை அதாக இருக்குமோ, ஒரு வேளை இதாக இருக்குமோ, அதான் நினைக்கிறேன், உள்ள பாடியில் எப்படி ஆகுதுன்னு நினைக்கிறேன், அப்படி ஆகுதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் டென்ஷன் ஆகுது, நினச்ச மாதிரியே ஆகிடும். அப்புறம் சொல்லுவான், நான் நினச்ச மாதிரி ஆச்சு. ஆமாம், நீ நினச்சல்ல, அதனால் ஆச்சு, நினச்ச மாதிரியே ஆச்சுன்னுவாங்க. அதனால் எந்த வியாதியும் எந்த கஷ்டமும் எந்த பிரச்சனையும் ஓட்டக்கூடியவர் கடவுள் விநாயகர். அதுக்கு தான் நம்ம கூட இருக்கிறாரு. நிச்சயமாக நம்ம கூட நம்மளை கடவுளோட கனெக்ட் பண்ணுவார். எல்லா பிரச்சனையும் அவர் தீர்த்துருவார், அடித்து தூக்கி போட்டுருவாருன்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும். இந்த எண்ணம் எப்போ வரும்? நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக இருந்தால் தான் வரும். அதாவது கடவுளையும் விநாயகரையும் தெளிவாக தெரிந்து உயிரானவர் புரிந்து உள்ளத்தில் அவர் இருக்கார், எனக்கு பலம் கொடுக்குறாருன்னு பேசினீங்கன்னா மட்டும்தான் இந்த எண்ணங்கள் வரும். எந்த எண்ணங்கள்? ஜெயிக்கிற எண்ணங்கள். புரியுதுங்களா? இதுதான் நடக்கும் அப்படின்னு பாசிட்டிவாக பார்க்குற எண்ணங்கள் வரும். ஆனால் இந்த கடவுளையோ பிள்ளையானவரையோ உயிரானவரையோ தெரிஞ்சுக்கலன்னா நிச்சயமாக நெகட்டிவ் தான் தெரியும். நிறைய பேர் சொல்கிறாங்க, நாங்கள் சடங்கு சம்பிரதாயத்தை செஞ்சுட்டு கும்பிட்டுட்டு போயிட்டே இருக்கிறோம், என்னத்தை பிள்ளையாரை தெரிஞ்சுக்கிறது, என்னத்தை பிள்ளையானவர் தெரிஞ்சுக்கிறது, ஏன் தெரிஞ்சுக்கிறது, என்ன தெரிஞ்சுக்கிறது, முருகர் என்ன தெரிஞ்சுக்கிறது, நாங்கள் அப்படியே வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அவங்கக்கிட்ட நான் கேட்குறேன், உங்கள் சிந்தனை எப்படி இருக்குது? எதுனா நியூஸ் கேட்டால் பயப்படுறீங்களா இல்லையா? எதுனா வீட்டில் எதுனா ஒன்று எங்கன்னா நடந்தால் கூட ஐயோ அப்படியா இருக்குமான்னு யோசிக்கிறீங்களா இல்லையா? உங்களுக்கு எதனா வியாதி எதனா சின்னதாக வந்தாலே பயந்து ஓடுறீங்களா இல்லையா? பாருங்கள், அவங்கள வேணால் பாருங்கள். அவங்க யாரெல்லாம் உங்ககிட்ட அப்படி சொல்கிறாங்களோ அவங்கள கேளுங்க எப்படி வாழறாங்கன்னு. அதாவது அதெல்லாம் விட்டுட்டு நல்ல ஒரு வெற்றி வாழ்க்கை வாழறதுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா இதில் குறை கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் முன்னேறவே முடியாது. ஒரு 20 வருஷம் நிச்சயமாக ரிசர்ச் பண்ணியிருக்கோம், 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு தான் சொல்லிகிட்ருக்குறோம். அதாவது எல்லாத்தையும் விட்டு வாழ்க்கையில் எல்லாத்தையும் முற்றிலுமாக சாக்ரிஃபைஸ் பண்ணி உங்களுக்காக எல்லாம் பண்ணி கொடுக்கும்போது நீங்கள் அதில் குறை கண்டுபிடிச்சிங்கன்னா கடவுளே வந்தாலும் அவங்கள காப்பாற்ற முடியாது. அதான் உண்மை. நான் எப்படி வாழறேனோ அப்படியே வாழ்வேன், நான் என்ன செய்கிறேனோ அதையே செய்வேன். அப்படிப்பட்டவங்க தான் நம்மக்கிட்ட வராமல் இருப்பாங்க. வாழ்க்கையில் நல்லது போகணும்னு தீர்மானிச்சிட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் ரெடி ஆகணும், எல்லாம் கேட்குறதுக்கு ரெடி ஆகணும், நல்லது கேட்குறதுக்கு ரெடி ஆகணும், நல்லதை நோக்கி ஓட வேண்டும்.
இல்லை இல்லை, நான் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு எப்போ பாரு யோசிச்சுக்கிட்டு சிந்திச்சுட்டு வேதனையில் எப்படி நடப்பேன், எனக்கு அது போதும் அப்படின்னு சொன்னால் அவங்கள காப்பாற்றுறது நம்மளால் முடியாது. 90% பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அந்த 90% பேரை காப்பாற்ற நாங்கள் போல். ஆனால் உலகத்தில் ஒரு 10% பேர் நிச்சயமாக செலக்டட் பண்ணவங்க இருக்காங்க. அவங்களுக்கு தான் நாங்கள் சொல்லிகிட்ருக்குறோம், அவங்களுக்கு தான் புரிய வைக்கிறோம். மற்றவங்களுக்கு புரிய வைக்க எங்களால் முடியாது. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வாழறவங்க. எப்போ பாரு எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு எதை நினச்சிட்டு இருப்பாங்க, எப்போ பாரு கெடுதலை எக்ஸ்பெக்ட் பண்ணி உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம யார்கிட்ட பேசுகிறோம், யார்கிட்ட உறவாட விரும்புகிறோம், யார்கிட்ட நாங்கள் கம்யூனிகேஷன் வச்சுக்க விரும்புகிறோன்னா, ஓ எக்ஸ்பெக்ட் சம்திங் அமேசிங், நல்லது நடக்கும் அப்படின்னு, நல்லது நிச்சயமாக இதான் நல்லதுக்கு தான் நான் போயிட்டுருக்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் பலமாக வருவாங்க. இல்லை அப்படி இல்லாமல் கார்னல் மைண்டில் நெகட்டிவாக இருக்கிறவங்க நிச்சயமாக சரியாகலாம். ஆனால் அவங்க சரியாகணும். ஒரு 6 மாதம் நான் இதை கேட்கணும்னு தீர்மானம் பண்ணணும். பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த மாற்றம் வரும். நீங்களும் நல்லதை எதிர்ப்பீங்க, பெருசாக எதிர்பார்ப்பீங்க, எல்லா நன்மையும் உங்களுக்கு வரும். உங்கள் நன்மையால் நீங்கள் நிரம்புவீர்கள். அதற்காக நீங்கள் கேட்க தயாராக இருக்க வேண்டும். ஒரு 10 நிமிஷம் ஒரு 6 மாதத்துக்கு கேட்கணும். அது இல்லாமல் நிச்சயமாக 1 மணி நேரம் எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்கணும். சென்னை பாண்டிச்சேரியில் இல்லாதவர்கள், வேறு இடங்களில் இருக்கிறவர்கள் நிச்சயமாக தொடர்ந்து கேளுங்கள். எப்போ சான்ஸ் கிடைக்குதோ பாண்டிச்சேரிக்கு வாங்க, நேரடியாக உட்காந்தும் பேசுங்க. நீங்கள் தான் அந்த மாதிரி தூரத்துலேருந்து வர்றவங்கன்னா 2-3 மணி நேரம் கூட நம்ம உட்காந்து பேசுவோம், அதனால் பிரச்சனை இல்லை. அதனால் இதை மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் உங்கள் திங்கிங் இந்த மாதிரி மாறும். பெருசாக நல்லது எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. இல்லாட்டி எல்லாம் வேதனையும் தேவையில்லாததும் நடக்காததும் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. நடக்காது நடக்காதுன்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருப்பீங்க. அதுலேருந்து மாற்றி நல்லதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு நிச்சயமாக கடவுள் விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.